Welcome to Joyful Channel.
Motivational story. சாதனை செய்யும் சிந்தனை. ஒரு சிறிய பசுமை சூழ்ந்த கிராமத்தில் வசித்தான் அருண். அவன் எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். அருண் அப்பா ஒரு விவசாயி, அம்மா வீட்டு வேலை செய்பவர். குடும்பத்தில் பொருளாதார சிக்கல் இருந்தாலும் அருண் மனதில் எப்போதும் பெரிய கனவு இருந்தது. ஒரு நாள் நான் உலக அளவிலான சாதனை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுள் மேலோங்கியிருந்தது. அருண் சிறுவயதிலிருந்தே புத்திசாலி. அவன் பள்ளியில் படித்தபோது அவன் சிந்தனை சக்தி மற்றவர்களை விட வித்தியாசமாக இருந்தது. ஏன் வானம் நீலமாக இருக்கிறது, நாம் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் போன்ற கேள்விகளை எப்போதும் அருண் கேட்டுக்கொண்டே இருப்பான். ஆசிரியர்களும் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அருணின் அப்பாவுக்கு வயலில் எப்போதும் பாசன நீர் பிரச்சினை இருந்து கொண்டே இருக்கும். நிலத்தில் விளையும் பயிர் பல நேரங்களில் வறண்டு போகும். இதனால் குடும்பம் கடன் சுமையால் தள்ளாடியது. ஆனால் அருண் எப்பவும் படிப்பை நிறுத்தவில்லை. எங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டியவன் நீதான் என்று அப்பா நம்பிக்கையுடன் அருணிடம் கூறுவார். பள்ளியில் படிக்கும்போது அருண் நூலகத்தில் அதிக நேரம் செலவழித்தான். சாதனை படைத்த மக்களின் வாழ்க்கை வரலாறுகளை படித்தான். அதிலும் குறிப்பாக A P J Abdul Kalam, Subramania Bharati, Mother Teresa இவர்களின் வாழ்க்கை அருணுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருந்தது. அருண் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்று அரசு உதவித்தொகையுடன் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். அங்கு சென்ற பிறகுதான் உண்மையான சவால் அருணுக்கு ஆரம்பமானது. ஆங்கிலத்தில் பேச தெரியாததால் நண்பர்கள் சிரித்தார்கள். நகர வாழ்க்கை அவனுக்கு புதிதாக இருந்தது. முதல் வருடத்தில் படிப்பிலும் சிரமம் பட்டான். பல முறை தேர்வில் தோல்வியும் அடைந்தான். ஆனால் அருண் மனம் உடையவில்லை. சாதனை செய்யும் சிந்தனை கொண்டவன் எந்த நிலையிலும் பின்னடைய மாட்டான் என்று அவன் மனதில் உறுதி கொண்டான். தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து பாடங்களை படித்தான். ஆங்கில புத்தகங்களை படித்து மெதுவாக மொழியை கற்றுக்கொண்டான். அப்படியே பல தொழில்நுட்ப போட்டிகளில் கலந்து கொண்டான். ஆரம்பத்தில் அருணுக்கு தோல்விகள் ஏற்பட்டாலும் அவன் முயற்சியை ஒருபோதும் கைவிடவில்லை. ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் அவனை இன்னும் வலுவாக்கியது. ஒருநாள் கல்லூரியில் கண்டுபிடிப்பு சவால் என்ற போட்டி நடந்தது. அங்கு மாணவர்கள் புதிய கண்டுபிடிப்புகளைச் செய்ய வேண்டும். பலரும் இயந்திரங்களை உருவாக்கி வந்தனர். அருண் ஒரு இயந்திரத்தை உருவாக்கினான். அது மற்ற மாணவர்களின் சிந்தனையைக் காட்டிலும் வேறுபட்டு இருந்தது. அவன் கிராமத்தில் விவசாயத்தில் ஏற்பட்ட நீர் பிரச்சனையை நினைத்தான்.
விவசாயிகளுக்கு மழைநீர் சேமிப்பு மற்றும் தானியங்கி பாசன முறையை உருவாக்கினால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்தான். அந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய குழுவுடன் சேர்ந்து ஒரு சிறிய மாதிரி கருவி தயாரித்தான். சென்சார்கள் மூலம் நிலத்தில் ஈரப்பதத்தை அளந்து தேவையான அளவுக்கு மட்டுமே நீரை விடும் முறையை கண்டுபிடித்தான். போட்டியில் அவன் திட்டம் முதலிடம் பெற்றது. பரிசாக கிடைத்த பணத்தை பெற்றவுடன் முதலில் பெற்றோருக்கு காட்டினான். அப்பா பெருமையுடன் கண்ணீர் விட்டார். மகனே, நீ சிறந்த சிந்தனையாளர் என்று பாராட்டினார். கல்லூரி இறுதி ஆண்டில் அருண் தனது கண்டுபிடிப்பை மேலும் மேம்படுத்த நினைத்தான். அதற்கு அருணிற்கு பெரிய தொகை தேவைப்பட்டது. பல நிறுவனங்களிடம் தனது திட்டத்தை எடுத்துச் சென்றான் அருண். ஆனால் எந்த நிறுவனமும் அவரது திட்டத்தை ஏற்கவில்லை. இது கிராமத்திற்கான திட்டம், இதனால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று கூறி நிராகரித்தார்கள். அருண் மனம் உடைந்தான். சில நேரங்களில் நான் தவறான பாதையில் போகிறேனா என்ற சந்தேகம் வந்தது. ஆனால் அருணின் அம்மா கூறிய வார்த்தைகள் அவனை ஊக்கப்படுத்தியது. மகனே, தோல்வி என்பது கடைசி இல்லை, அது வெற்றிக்கான படிக்கட்டு. உன் சிந்தனையை விட்டுவிடாதே என்று ஊக்கமளித்தாள். மீண்டும் அருண் உறுதியானான். நண்பர்களின் உதவியுடன் ஸ்டார்ட் அப் ஒன்றைத் தொடங்கினான். இரவு பகலாக உழைத்தான். சிறிய முதலீட்டுடன் பாசன கருவியை விவசாயிகளிடம் சோதனைக்கா பயன்படுத்தினான். முதலில் பத்து விவசாயிகள் மட்டும் வாங்கினார்கள். அவர்களின் விளைச்சல் இரட்டிப்பு அளவுக்கு உயர்ந்தது. இந்த செய்தி ஊடகங்களில் வெளியானது. மெதுவாக அந்த கருவி நாடு முழுவதும் பரவியது, வரவேற்பை பெற்றது. அருணின் நிறுவனம் கிரீன் ஃபியூச்சர் டெக் என்ற பெயரில் பிரபலமானது. அவன் உருவாக்கிய கருவி ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு பயன் அளித்தது. ஒரு நாள் அவனை ஐக்கிய நாடுகள் சபையில் யுனைடெட் நேஷன்ஸ் உரையாற்ற அழைத்தனர். அங்கு நின்று உலக நாடுகளின் தலைவர்களிடம் தனது சிந்தனையை பகிர்ந்தான். நீர் என்பது உயிர்களின் அடிப்படையானது, சிக்கனமாக பயன்படுத்துவதே எதிர்கால தலைமுறைக்கு செய்யும் மிகப்பெரிய சேவை என்று உரை ஆற்றினான். அந்த உரைக்கு உலகம் முழுவதும் பாராட்டு கிடைத்தது. அருணின் பெயர் சாதனை செய்யும் சிந்தனை கொண்ட இளைஞன் என்று புகழப்பட்டது. ஒரு காலத்தில் கடன் சுமையால் தவித்த குடும்பம் இன்று பெருமையுடன் வாழ்ந்தது. அப்பா மகனின் சாதனையை பார்த்து, நான் உன்னை பற்றி பெருமை அடைகிறேன் என்று மகிழ்ந்தார். அம்மா கண்கலங்கியபடி, உன் சிந்தனை எங்கள் வாழ்க்கையை மாற்றியது என்றாள். அருண் எப்போதும் சொல்வது ஒன்று: வாழ்க்கையில் நிலைமைகள் எப்படி இருந்தாலும் சிந்தனை உயரமாக இருந்தால் சாதனை எளிதாகும். வித்தியாசம் என்னவெனில் வெற்றியாளர்கள் சிந்தனையை செயலில் மாற்றுகிறார்கள். சாதனை செய்யும் சிந்தனை என்பது அருணின் கதையல்ல, அது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடக்கும் உண்மையான சம்பவம். நம்மிடம் உள்ள சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம் சிந்தனை பெரியதாக இருந்தால், அதை செயலில் மாற்ற துணிவிருந்தால் நாமும் சாதனை படைக்க முடியும்.